அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC group 4 group 2 group 2 exam ரெண்டுக்கும் தமிழ்ல வந்து 95 நாட்களுக்கு மேல சரியா ஆன்சர் பண்றதுக்கான ஒரு கம்ப்ளீட் வீடியோ கிளாஸஸ் பத்தி தான் பார்க்க போறோம். குரூப் 4 எக்ஸாம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டா இந்த 1 மந்த் கரெக்டா 30 நாள் தான் இருக்கு. முதல்ல நல்லா ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே போல புதுசா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் இருக்கு. குரூப் 4 ஆல்ரெடி அப்ளை பண்ணிருப்பீங்க. அதே போல குரூப் 2 குரூப் 2 இருக்கு. ஸோ அந்த எக்ஸாமும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க. ஸோ குரூப் 2 குரூப் 2 அதே போல குரூப் 4 ரெண்டுலையும் நீங்க தமிழ்ல நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு கம்ப்ளீட் வீடியோ கிளாஸஸ் பத்தி தான் அப்டேட் பண்ண போறோம். இது நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல நெக்ஸ்ட் இயர் தான் நான் படிக்க போறேன், அடுத்து வரக்கூடிய குரூப் 2 இருக்கலாம், இல்ல அதுக்கப்புறம் வரக்கூடிய குரூப் 4 இருக்கலாம். ஏன்னா இது 1 இயர் கோர்ஸா உங்களுக்கு அப்டேட் பண்ண போறோம். ஸோ ரொம்ப கம்மியான பிரைஸ்ல அதே போல உங்களுக்கு டெஸ்ட்டும் வீடியோஸும் டீடைல்டு கிளாஸஸா இருக்க போகுது. ஸோ முதல்ல கிளாஸஸ்ல என்ன இருக்கும் அப்படின்றத முதல்ல உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதன் பிறகு பிரைஸ் டீடைல்ஸ் அதே போல எல்லா விதமான தகவலும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதே போல கம்ப்ளீட் பிளானும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த 40 நாளும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கம்ப்ளீட் கிளாஸஸ் எப்படி உங்களுக்கு அப்டேட் ஆகும் இந்த மாதிரி எல்லா விதமான தகவலும் இன்ஃபார்ம் பண்றேன். முன்னாடியே இப்போ ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஆஃபர் இருக்கும் அதையும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல எல்லா டவுட் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அது எல்லாமே நான் சொல்லிடுறேன். சரியா? ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எவ்வளவு கிளாஸஸ் இருக்கும் அப்படின்னா மினிமம் 400 பிளஸ் கிளாஸஸ் இருக்கும். அதே போல தேர்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 10,000 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆன்லைன் டெஸ்டே 10,000 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ண போறோம். அதே போல இந்த கோர்ஸ்க்கான நேம் என்ன அப்படின்றத தமிழ் சபதம். கண்டிப்பா தமிழ்ல நான் 95 நாட்களுக்கு மேல ஈவன் நீங்க 100மே சரியா ஆன்சர் பண்ண முடியும். நீங்க சரியா இன்புட் கொடுத்தா போதுமானது. சரியா? ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய கிளாஸஸ் டெஸ்ட் இது எல்லாமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு பிளஸ் என்னென்ன சொல்றோமோ அந்த கிளாஸஸ் நோட்ஸ் இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி அப்படின்னா கண்டிப்பா 95 மார்க்கு மேல சரியா ஆன்சர் பண்ண முடியும். ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஈவன் நீங்க 100க்குமே ட்ரை பண்ண முடியும், 100மே போட முடியும். சரியா? ஸோ எல்லாருமே வந்து 95 பிளஸ் போடணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தான் உங்களுடைய கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கட் ஆஃப் பொறுத்து தான் இந்த கிளாஸஸ் உங்களுக்கு போக போகுது. சரியா? ஸோ நியூ புக்ல இருக்கக்கூடிய புக் டேட்டா இல்லாம உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அந்த கிளாஸஸ்ல இருக்கும். அதே போல சிலபஸ்க்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே கிளாஸ்ல கொடுக்கும். இது பர்ஃபெக்ட் ஒரு பேட்சா உங்களுக்கு இருக்க போகுது. வீடியோஸ் பிளஸ் டெஸ்ட் ரெண்டுமே வந்துடும். புக்ஸ் இது வரையும் வாங்காதவங்க புக்ஸ் வேணும் அப்படின்னா தமிழ் மீடியம்ல இங்கிலீஷ் மீடியம்ல உங்களுக்கு TNPSC group 4 group 2 group 2 group 1 எக்ஸாமுக்கு நான் படிக்கிறேன், புதுசாக ஸ்டார்ட் பண்றேன், எனக்கு புக் வேணும்னா இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. ஸோ கிளாஸஸ் எப்படி இருக்கும், பேட்ச் எப்படி இருக்கும், புதுசாக பார்க்குறவங்க நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஃபீஸ் டீடைல்ஸும் நான் சொல்லிடுறேன். சரியா? புக்ல இருக்கக்கூடிய டேட்டா மட்டும் இல்லாம டீடைல்டு வீடியோ கிளாஸஸா இருக்க போகுது. சரியா? எல்லா விதமான எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி டீடைல்டு வீடியோ கிளாஸஸா இருக்கும். குரூப் 4 Group 2 அதே போல எந்த விதமான தேர்வுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் சிலபஸ் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் சிலபஸ் எந்தெந்த எக்ஸாம்க்குலாம் வருதோ அந்த எல்லா எக்ஸாமுக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். பிளஸ் சிலபஸ் TNPSCக்கான தமிழ் சிலபஸ் தான் கவர் பண்ண போறோம். இதுல மொத்தமா எவ்வளவு டார்கெட் இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 டார்கெட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரியா? ஒரு டார்கெட் உங்களுக்கு 3 days அப்படின்ற கால்குலேஷன்ல இப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்க அது மினிமம் மெதுவா கொண்டு போனாலும் கொண்டு போய்க்கலாம். பட் இப்போ எக்ஸாம் நமக்கு சீக்கிரமா இருக்கனால சீக்கிரம் படிச்சுட்டு நம்ம ரிவிஷன் பண்றது டைம் எடுத்துக்கலாம். சரியா? அதே போல 75 days பிளானுக்கான PDF நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரியா? ஒரு டார்கெட்டுக்கு நீங்க 3 நாள் வச்சு படிக்கிறீங்க அப்படின்னா 75 டேஸ்ல கம்ப்ளீட்டா எல்லாமே முடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பிளான் PDF கொடுத்துருக்கேன். பட் கிளாஸ்க்கான வேலிடிட்டி உங்களுக்கு 1 இயர் இருக்க போகுது. 365 நாள் கிளாஸ்க்கான வேலிடிட்டி, டெஸ்ட்டுக்கான வேலிடிட்டி இருக்க போகுது. சரியா? சோ பொது தமிழ் மட்டும் இல்லாம சிறப்பு தமிழ் என்னென்ன படிக்கணுமோ அதுவுமே உங்களுக்கு கவர் ஆகும். சரியா? சிறப்பு தமிழ் தமிழ் புக் இருக்கு இல்லையா, 11th 12thல. So அதுல நீங்க என்ன படிக்கணுமோ 6வதுல இருந்து 12வது வரையும் நியூ புக்ல இருக்கக்கூடிய தகவல், அதே போல பொது தமிழ் சிறப்பு தமிழ் இதெல்லாம் எக்ஸாம் படிக்கணுமோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருவோம் கிளாஸ்லும் அதே போல டெஸ்ட்டும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 400 வீடியோ, 400 மினிமம் நான் சொல்றேன். அது இல்லாம எக்ஸ்ட்ரா வீடியோஸும் இருக்கும். பட் மினிமம் கண்டிப்பா அந்த வீடியோஸ்லாம் நீங்க பாக்குற மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா ரொம்ப பெட்டரா இருக்கும். சரியா? 10,000 கொஸ்டின்ஸ் இருக்க போது. அதே போல எவ்வளவு மணி நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 180 ஹவர்ஸ். சரிங்களா? 180 மணி நேரம் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும் ஆவரேஜா. நீங்க எங்க இருந்தனாலையும் கிளாஸஸ் பார்த்துக்கலாம். மிஸ் பண்ணிடுவோமா அப்படின்றலாம் எதுக்கும் ஒரி பண்ண தேவையில்ல. நீங்க எப்ப வேணாலும் கிளாஸஸ் பார்த்துக்கலாம், எங்க இருந்தனாலும் கிளாஸஸ் பார்த்துக்க முடியும். உங்களுடைய மொபைல் இருந்தா போதுமானது, மொபைல் நெட் இருந்தா போதுமானது. சரியா? ஆன்லைன் டெஸ்ட்ல உங்களுக்கு ரேங்க்கு, மார்க்கு இது எல்லாமே அப்டேட் பண்ணிடுவாங்க. சரியா? ஸோ உங்களுடைய பேஜ்ல போயிட்டு நீங்க உங்களுடைய ரேங்க் என்ன, மார்க் என்ன, இது எல்லாமே நீங்க செக் பண்ணிக்க முடியும். அதே போல முன்னாடி சொன்ன மாதிரி 1 இயர் உங்களுக்கு வேலிடிட்டி இருக்க போகுது. சரியா? அடுத்து இந்த எக்ஸ்ட்ரா டேட்டா எல்லாமே நீங்க நோட்ஸ் எடுத்துக்க முடியும். வீடியோ எப்ப வேணாலும் பார்த்து அதை திரும்ப திரும்ப நீங்க பார்க்க முடியும் இல்லையா? ஸோ ஃப்ரீயா இருக்கும்போது நீங்க நோட்ஸ் எடுத்துக்க முடியும். அதே போல எப்ப வேணாலும் கேட்டுட்டே இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். நியூ சமச்சீர் புக்கான படிக்கிறதுக்கான ஸ்டடி PDF, new சமச்சீர் புக்ல என்னென்ன தேவையோ அது எல்லாமே தனியாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். இது இல்லாம ஓல்டு சமச்சீர் புக்ல நம்ம என்னென்ன படிக்கணுமோ அதுவுமே ஸ்டடி PDF உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆன்லைன் டெஸ்ட் மினிமம் 100 கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய டெஸ்ட்டும் இருக்கும். அதுல நிறைய டெஸ்ட் உங்களுக்கு இருக்க போகுது. பட் பிளான்ல கொடுத்துருக்கூடிய அந்த 25 தேர்வுகள் சொன்னோம் இல்லையா, அதுல மினிமம் உங்களுக்கு 100 கொஸ்டின் இருக்கும். ஒரு சில டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 150, 120, 180 கொஸ்டின்ஸ் கூட ஒரு சில டெஸ்ட்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ டெஸ்ட்டை பத்தி நீங்க ஒரி பண்ண தேவையில்ல, நிறைய தேர்வுகள் இருக்கும். ஓல்டு புக்கான வீடியோஸ் எல்லாமே கவர் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ்க்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே கவர் பண்ணிடுவோம். சரியா? ஓல்டு புக் ஏன்னா திரும்பவும் உங்களுக்கு டைமை வேஸ்ட் பண்ணாம ஓல்டு புக்ல இது இதெல்லாம் படிச்சா போதுமானது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கிளாஸஸ் அப்டேட் பண்ணி கொடுத்துரும். சரியா? ஏன்னா சிலபஸ்ல சில தகவல்கள் நம்ம ஓல்டு புக்ல படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தமிழை பொறுத்தவரை நீங்க டார்கெட் 100க்கு டார்கெட் பண்ண போறீங்க, அட்லீஸ்ட் 95+ நீங்க எடுத்தே ஆகணும். அதுதான் அந்த கோர்ஸோட நோக்கம். ஸோ கோர்ஸ்ல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றதும் சொல்லிடுறேன். மொத்தமா 25 டார்கெட், ஒரு டார்கெட்க்கு 3 நாள், டோட்டலா நமக்கு 75 டேஸ், 75 நாட்கள்ல நம்ம தமிழை கம்ப்ளீட் பண்றோம். பேரலா மற்ற சப்ஜெக்டும் படிப்பீங்க, பட் கரெக்டா தமிழை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா 75 டேஸ் தமிழை முடிச்சிடலாம். சரியா?
ஓகே, ஸோ இந்த வீடியோ கிளாஸஸ்ல என்னென்ன கவர் ஆகும், ஏன்னா நீங்க பே பண்ணி ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸஸ்ல என்னெல்லாம் எனக்கு கொடுப்பீங்க அப்படின்றது தெரியணும் இல்லையா? ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஜாயின் பண்ண பிறகு எனக்கு தெரியணும் அப்படின்றத விட முன்னாடியே, ஏன்னா கோர்ஸ்க்கு ஒரு ஃபீஸ் நம்ம செட் பண்ணியிருக்கோம், அது நீங்க ஸ்பெண்ட் பண்ணி தான் ஜாயின் பண்ண போறீங்க. ஸோ என்னென்ன இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நியூ சமச்சீர் புக்ல 6th standard, 7th standard, 8th, 9th, 10th இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல் 1ல இருந்து இயல் 9 வரலையும் இருக்க போகுது. சரியா? ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் 10வது வரலையும், 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரலையும் இயல் 1, 2, 3, 4 இந்த மாதிரி உங்களுக்கு 9 இயல் இருக்க போகுது. இதுல எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் கவர் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப திருக்கேதாரம் கொடுத்துருக்காங்க சுந்தரரை பத்தி அப்படின்னா, சுந்தரரை பத்தி வேற என்ன தகவல்கள் நம்ம படிக்கணும், ஏற்கனவே தேர்வுகள் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க, சரியா? இந்த மாதிரி எல்லா விதமான தகவலும் நம்ம கவர் பண்ணிடுவோம். ஸோ அதுதான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்னு நான் சொல்றேன். சரியா? அப்ப நீங்க அது வீடியோஸ் பார்க்கும் போதே new book plus old book, அதே போல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், வேற என்ன மாதிரியான தகவல்கள் கேட்கலாம், ஏற்கனவே கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி கம்ப்ளீட் ரெஃபரன்ஸா உங்களுக்கு வீடியோஸ் இருக்கும். சரியா? ஸோ 10th வரலையும் நியூ புக். அப்புறம் ஒரே நிமிஷம். சரியா? ஸோ சிறப்பு தமிழ் பொது தமிழ் சொல்லிடுறேன். ஸோ 11th standard அதே போல 12th ஸ்டாண்டர்ட்ல பொது தமிழ் சிறப்பு தமிழ் இருக்கும். சரியா? உங்களுக்கு பொது தமிழ்ல இயல் 1 இருந்து இயல் 8 வரையும் இருக்கும். அதுல என்னென்ன படிக்கணுமோ, தேர்வுக்கு தேவையான தகவல், பாடத்திட்டத்திற்கு என்னென்ன படிக்கணுமோ அது எல்லாமே கவர் பண்ணிடுவோம். அதே போல சிறப்பு தமிழ்ல 1ல இருந்து 6 வரலையும் சிறப்பு தமிழ் இருக்கும். அதுல என்னென்ன தேவையோ, பெரும்பாலும் நூல்வழி பகுதிகள், இலக்கிய பகுதிகள்லாம் நீங்க படிக்கிற மாதிரி இலக்கணம் பெருசா படிக்க தேவையில்லை. ஸோ இதெல்லாம் ஏன்னா 11th 12th நமக்கு நற்றிணை, புறநானூறு இந்த மாதிரி நிறைய சங்க இலக்கியம் சார்ந்த தகவல்கள், அதே போல எக்ஸாம்ல பார்ட் சில படிக்க வேண்டிய தகவல்கள்லாம் நிறைய இருக்க போகுது. ஸோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ண போறோம். அதே போல யூனிட் 8க்கும் நிறைய டேட்டா இங்க கவர் ஆகும் உங்களுக்கு. சரியா? ஸோ ஒரு இயல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இயல்ல உங்களுக்கு இந்த மாதிரி கிட்டத்தட்ட 5 டாபிக், அப்புறம் 9th 10th 6 topic, இந்த மாதிரி ஒரு இயலுக்குள்ள சப் டாபிக்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்போம். இலக்கிய பகுதி கொடுத்துருப்பாங்க, கவிதை பிழை கொடுத்துருப்பாங்க, உரைநடை கொடுத்துருப்பாங்க, இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நம்ம வீடியோ கிளாஸஸ்ல கவர் பண்ண போறோம். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம தமிழ் அப்படின்றது தமிழ்ன்றது ஒரு புக் இல்லை. சரியா? அதையுமே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ அந்த கோர்ஸ்ல நியூ புக் முடிச்ச பிறகு, குரூப் 4 எக்ஸாம் முடிச்ச பிறகு, நியூ புக்ல நம்ம கவர் பண்ணி முடிச்ச பிறகு ஓல்டு புக்ல 6th, 7th, 8th, 9th, 10th இதுல சிலபஸ் வைஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம். சிலபஸ் பெரும்பாலும் இலக்கிய தகவல்கள் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? நம்ம இலக்கியத்துல எதெல்லாம் முக்கியமான தகவல்களோ அது எல்லாமே கவர் பண்ணுவோம். இது இல்லாம எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் இருக்கும். Tamil previous year question paper revision classes இருக்கும். சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணுவோம். அதே போல எக்ஸாம் தேவையான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம ரிவிஷன் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே வீடியோ கிளாஸஸ்ல கவர் ஆக போகுது. அப்புறம் டெஸ்ட்னு வரும்போது என்ன சார் பண்ணுவோம்? டெஸ்ட்டுக்கு 10,000 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்க போகுது. இது கம்ப்ளீட் ப்ராக்டிஸ். ஸோ திரும்ப திரும்ப தேர்வு எழுதி பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு 10,000 கொஸ்டின்ஸ் தமிழ் மட்டுமே சொல்றேன். இந்த வீடியோ கிளாஸ் அப்படின்னு தமிழுக்கு மட்டும் தனியா தமிழ்ல மட்டுமே நான் இவ்வளவு ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா அந்த வீடியோ கிளாஸ் டெடிகேட்டடா உங்களுக்கு அப்டேட் பண்றோம். சரியா? நியூ புக் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டேர்ம் வைஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஓல்டு புக்கும் ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதே போல சின்ன சின்ன தேர்வுகள், சின்ன சின்ன ஸ்மால் டெஸ்ட்டும் அப்டேட் பண்ணுவோம். Daily test, weekly test, topic wise, unit wise, இந்த மாதிரி சின்ன சின்ன தேர்வுகள் இருக்கும்.
அப்புறம் தமிழுக்கான previous year question paper, sorry previous year question இருக்கு இல்லையா, ஓல்டு கொஸ்டின், அப்புறம் எக்ஸ்ட்ரா டெஸ்ட், இந்த மாதிரி எல்லா விதமான தேர்வுகளும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். கிட்டத்தட்ட 10,000 கொஸ்டின்ஸ் பக்கம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. சரியா? Sorry, okay. So book minimum நம்ம எவ்வளவு புக்கு தமிழ்ல கவர் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கவர் பண்ண போறோம். குறைந்தது 11 புக்கு. எப்படி நியூ புக்ல 6ல இருந்து 10 வரலையும் ஒரு 5 புக்கு, அப்புறம் 11th 12th பொது தமிழ் சிறப்பு தமிழ் 4, அப்போ 9 புக்கு இங்கேயே. சரியா? ஓல்டு புக்ல உங்களுக்கு 6ல இருந்து 10 வரலையும் 5 ஸ்டாண்டர்ட் இருக்கும். பட் கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இலக்கிய தகவல்கள், முக்கியமான தகவல்கள், ரிப்பீட் இல்லாமல் இருக்கக்கூடியது, இந்த மாதிரி தான் பார்க்க போறோம். அப்ப ஆவரேஜ் அங்க ஒரு 2 புக்கு. சரியா? அப்புறம் தமிழுக்கான ஓல்டு கொஸ்டின் அது ஒரு 2 புக்கு கவுண்ட்காக சொல்றேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இது ஒரு 2 புக். ஸோ கிட்டத்தட்ட நீங்க மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு 11 புக்கு கவர் பண்ண போறோம். மேக்ஸிமம் 15 புக்ஸ். சரியா? தமிழுக்கு மட்டும் நான் சொல்றேன். ஸோ தமிழுக்கான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது சும்மா ஒரு புக் 2 புக் அப்படின்னு இல்லாம உங்களுக்கு 100 கொஸ்டின் இருக்க போகுது. சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சப்ஜெக்ட்ல இப்போ ஹிஸ்டரியோ இல்லை ஐஎன்எம்ஓ இல்லை ஜாகிரபியோ இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம ஆவரேஜா 8ல இருந்து 12 கொஸ்டின் இந்த மாதிரி படிக்கும் போது இங்க இவ்வளவு புக்கு படிச்சாதான் நம்ம 100 கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். சரியா? தமிழ்ன்றது நமக்கு கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்றதுனால நம்ம இவ்வளவும் படிக்க போறோம். கண்டிப்பா நமக்கு 100 கொஸ்டின் இருக்க போது. யூனிட் 8லயும் கிட்டத்தட்ட 50% நமக்கு தமிழ் டாபிக் தான். சரியா? 8ல இருந்து 10 கொஸ்டின் அங்க கவர் ஆகும். அப்ப தமிழ் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? ஸோ குரூப் 4 இருக்கலாம், குரூப் 2 குரூப் 2 இருக்கலாம், உங்களுக்கு கண்டிப்பா என்ன ஆகும், எக்ஸாமுக்கு யூஸ் ஆகக்கூடிய தகவல் இந்த குரூப் 4. சரியா? இந்த தமிழ். சரியா? ஸோ இப்போ தமிழ்ல இந்த வீடியோ கிளாஸஸ்க்கு என்ன fees? Video classes plus test. நான் வீடியோ கிளாஸஸ் என்ன கவர் ஆகும், அதே போல டெஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டேன். சரியா? ஸோ இதுக்கான கோர்ஸ் ஒர்த் 3999 அப்படின்னு செட் பண்ணியிருக்கேன். பட் இப்போ நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 1999 அப்படின்ற ஃபீஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? இது 3 மந்த்துக்கோ 6 மந்த்துக்கோ இல்ல, 1 இயருக்கு உங்களுக்கு இந்த ஃபீஸ். சரியா? ஸோ 1 இயருக்கு 1999 ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தமிழுக்கான வீடியோ கிளாஸ் இப்போ நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகும். கிட்டத்தட்ட எத்தனை புக் நான் சொன்னேன்? மினிமம் 11 புக், ஒரு 10 புக்குன்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. ஒரு புக்குக்கு ஆவரேஜா ஒரு 200 நீங்க ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. புக்கை படிக்கிறதுக்கு இல்லை, வீடியோ கிளாஸஸ்க்கு. கம்ப்ளீட்டா வீடியோ கிளாஸஸ் இருக்க போது, டெஸ்ட்டும் இருக்க போகுது. சரியா? அப்ப மினிமம் ஒரு 10 புக்ஸ் நீங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கு ஒரு 100, வீடியோ கிளாஸ் ஒரு 200 தான் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. சரியா? அதுவும் பர் டேக்கு நீங்க கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்க 5 ரூபா தான் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. சரியா? ஸோ ஒரு நாளைக்கு 5 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. எதுக்கு? தமிழுக்கு. தமிழ்ல எவ்வளவு கொஸ்டின் சொன்னேன்? 100 கொஸ்டின் பிளஸ் நான் சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கண்டிப்பா 100 கொஸ்டின் உங்களுக்கு கவர் ஆயிடும். சரிங்களா? ஏன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நிறைய சொல்ல போறோம். இது இல்லாம யூனிட் 8ல அங்க ஒரு 10 கொஸ்டின் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ்ல சில டேட்டா, இங்க லீடர்ஸ் படிப்பீங்க, இந்த மாதிரி நிறைய தகவல் இருக்கு. ஸோ குறையாம 10 + 10 நீங்க இங்கேயும் போட முடியும். 120 கொஸ்டினை நீங்க சாலிடா வந்து தமிழ் புக்கை படிக்கும் போதே நீங்க கவர் பண்ண முடியும். சரியா? 120 வினாக்கள் நீங்க கவர் பண்ண முடியும். ஸோ 120 கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ரெடி ஆக போறோம் இந்த வீடியோ கிளாஸஸ்ல. சரியா? வெறுமனே ஜென்ரல் தமிழ்ல 100 கொஸ்டின் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 120 கொஸ்டின் நம்ம கவர் ஆக போறோம். சரியா? ஏன்னா நூலாசில இருந்து ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் நிறைய இருக்க போகுது. சரியா? சங்க இலக்கியம் படிக்க போறோம், சமகால இலக்கியங்கள்லாம் படிக்க போறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிடும். கோர்ஸ்க்கான ஃபீஸ் எவ்வளவு சொன்னா 1999. சரியா? ஸோ அட்லீஸ்ட் 25 வைக்கலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் இப்போ எக்ஸாம் டைம்ல நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மைண்ட் செட்ல தான் 1999 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்க கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழுக்கான வீடியோ கிளாஸஸ் தமிழ் சபதம் அப்படின்ற நேம்ல இருக்கும். ஸோ 9994359181 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு தமிழுக்கு மட்டும் இருக்கக்கூடிய வீடியோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டீடைல் ஷேர் பண்ணுவாங்க, நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதே நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதே நம்பருக்கு நீங்க ஜிபே பண்ணிட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? பிளான் நான் சொல்லிடுறேன். பிளான் சொல்றதுக்கு முன்னாடி பிளான் எப்படி இருக்கும் அப்படின்றத ஷோ பண்ணிடுறேன். சரியா? ஸோ கிளாஸஸ் என்ன இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டேன். ஏன்னா ஃபீஸ் நாம் பே பண்ணி ஜாயின் பண்ண போறோம் அப்படின்னும் போது இந்த ஃபீஸ் சில பேர் சார் ஃபீஸ் அதிகமாக இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா எப்படி ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 rupees அப்படின்றத பர் டேக்கு நான் சொல்லிடுறேன். நீங்க ஈவன் இன்டர்நெட்டே பே பண்றீங்க அப்படின்னா கூட 700, 600லேருந்து 700 பே பண்ணீங்க 3 மாசத்துக்கு. சரியா? ஸோ அதை விட கம்மியான ஒரு காசு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச வரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஆப்ல இருந்து உங்களுக்கு எல்லா விதமான அப்டேட்டும் தமிழுக்கு மட்டுமே தனியாக டெடிகேட்டடாக அப்டேட் பண்ண போறோம். ஸோ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழுக்கு முன்னாடியே கிளாஸஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, யூடியூப்லேயும் நிறைய கிளாஸஸ் ரிவிஷன் கிளாஸஸ் அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, தமிழுக்கான கிளாஸஸ் வேணுன்றவங்க என்ரோல் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ கவர் பண்ணக்கூடியது இவ்வளோ கவர் பண்ண போறோம் அப்படின்றனால தான் இந்த ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ ஒரு புக் ரெண்டு புக் அப்படின்னு இல்லாம 6, 7, 8, 9, 10, அதே போல 11th 12th பொது தமிழ் சிறப்பு தமிழ் இது இல்லாம எல்லா வீடியோஸ்லையும் முடிஞ்ச வரலையும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்னெல்லாம் கவர் பண்ண முடியுமோ அது எல்லாமே கொடுத்துருப்போம். சரியா? 6th மட்டும் இப்போ கொடுத்துருக்க மாட்டோம். 7th 8th 9th போகும்போது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்கும். திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது மறுபடியும் 6th இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்ப்போம். அப்புறம் கம்ப்ளீட் ரிவிஷனுக்கு 6th 8th 9th 10th இந்த மாதிரி நிறைய ரிவிஷன் இருக்கும். 11th 12th போகும்போது டாபிக் வைஸா இருக்கலாம், இல்ல முக்கியமான தகவலா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரிவிஷன்ஸ் இருக்க போது யூஸ் பண்ணிக்குவாங்க. சரியா? திரும்ப திரும்ப நீங்க வீடியோஸை பார்த்துக்க முடியும், ஒரு டைம் தான் பார்க்கணும் இல்லை, ஏன்னா ஆப்ல தான் அப்டேட் பண்ண போறோம். நீங்க மொபைல் ஆப் இருந்தா போதுமானது. சரியா? ஸோ மொபைல் ஆப் இருந்தா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்ப குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நான் இருக்கக்கூடிய அந்த 30 நாளுக்கு நான் எனக்கு யூஸ் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 30 நாள்ல உங்களுக்கு வித்தவுட் பிளான் 6ல இருந்து 10 வரைக்கும் கொடுக்க போறேன். அதாவது பிளான் 75 டேஸ் பிளான் PDF ரெடியா தான் இருக்கு, அதையும் நான் ஷோ பண்றேன். நீங்க பிளானே ஃபாலோ பண்ணாம சார் நான் ஃபர்ஸ்ட் வந்து 6ல இருந்து 10 வரையும் முடிஞ்ச வரையும் மேக்ஸிமம் எவ்வளவு கவர் பண்ணணுமோ கவர் பண்றேன் இந்த 30 நாள்ல ட்ரை பண்றேன். ஏன்னா உங்களுக்கு எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது தமிழ்ல எவ்வளவு கொஸ்டின் போட்டீங்கன்றதை ஷோ பண்ண போறாங்க.
சரி, அப்போ தமிழில் எவ்வளோ போட்டிருக்குன்றது நமக்கு தெரியும். முடிஞ்ச சொல்லி மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டு குரூப் 4ல எவ்வளோ தமிழில் போடுறோம் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்க. புதுசாக இப்போ குரூப் 4க்கு இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்கேன், நான் கிளியர் பண்ணணும்னு தெரியல, இருந்தாலும் நான் என்னுடைய மேக்ஸிமம் எஃபோர்ட் போறேன் அப்படின்னா 6லேருந்து 10 வரையும் இருக்கக்கூடிய நியூ புக் வீடியோஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்கும். நீங்கள் வேகமாக வீடியோ பார்க்குறீங்க, எது எதுலாம் வேணுமோ அதை மட்டும் வீடியோ பார்க்குறீங்க, இல்லை எது தெரியாத டாப்பிக்கோ எது இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோ அதை மட்டும் வீடியோ பார்த்துட்டு எக்ஸாமுக்கு ரெடி ஆகுங்க. ஸோ இந்த video classes group 2 group 2 அப்புறம் அடுத்து வரக்கூடிய குரூப் 4க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் 365 நாள் வேலிடிட்டி கொடுத்துருக்கேன். சரியா, 1 இயர். ஸோ இந்த டிசம்பர்ல பிளானர் வந்து மறுபடியும் அடுத்த பிப்ரவரி எக்ஸாம் வந்து அடுத்த மேவில் எக்ஸாம் நடந்தா அது வரையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரியா, அடுத்த மே 5 வரலையும் உங்களுக்கு கிளாஸஸ் அப்டேட்ல இருக்கும். சரியா, 2025 மே வரலையும். சரியா, 2025 மே மாதம் வரலையும் நீங்க அந்த கிளாஸஸை யூஸ் பண்ண முடியும். சரியா, கோர்ஸுக்கான ஆஃபர் ஃபீஸ் 1999 அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ முடிஞ்ச வரலையும் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. பிளான் ஷோ பண்றேன். சரியா, புக்ஸ் எனக்கு தனியாக ஸ்டடி மெட்டீரியல்ன்றவங்க நியூ சமைச்ச புக் இல்லை அப்படின்னா நியூ சமைச்ச புக் நம்மகிட்ட இருக்கும், நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரியா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் ரெடியா இருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வேணுன்றவங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன், பிளான் ஷோ பண்றேன். சரியா, ஸோ இதுதான் வந்து பிளான். இந்த பிளான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிளரா இருக்கும், இருங்க ஒரே நிமிஷம். ஓகே, இப்போ கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா, ஸோ நீங்க என்ன பண்ணலாம், இந்த பிளான்ல டே கொடுத்துருக்கேன், டார்கெட் கொடுத்துருக்கேன், பிளானுக்கான PDF link கீழே கொடுத்துருக்கேன். சரியா, அதே போல தமிழ்ல நம்ம எப்படி கொண்டு போக போறோம், இந்த பிளான் பேஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் இது ரெண்டுமே கொண்டு போக போறோம். சரியா, ஓகே. ஸோ உங்களுக்கு பிளான்ல 6லேருந்து 10 அப்புறம் 11th 12th new புக்கான 75 days plan கம்ப்ளீட்டா உங்களுக்கு இருக்கும். சரியா, ஸோ 75 டேஸ்ல எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். வித் ரிவிஷனோட நான் கொடுத்துருப்பேன், டேட்டும் கொடுத்துருப்பேன். சரியா, இப்போ 6லேருந்து 10 வரையும் வீடியோஸும் இருக்கும், பிளான் வைஸும் தனியா புதுசா படிக்கிறவங்களுக்கு பிளான் வைஸ் கொண்டு போக போறோம். இல்ல சார் 30 நாள்ல வேகமா நான் ஓடி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனியா உங்களுக்கு ஒரு ஃபோல்டர்ல எல்லா வீடியோஸும் தனியா ஒரு இடத்துல கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா, ஏன்னா இந்த எக்ஸாம் டைம்ல நீங்க அதை யூஸ் பண்றதுக்கு கண்டிப்பா என்ன சொல்றது, நான் டெய்லியும் பாக்குறேன், 6 மணி நேரம் படிக்கிறேன், 7 மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா, ஸோ பிளான் PDF use பண்ணிக்கோங்க. புதுசா படிக்கிறவங்க நான் வீட்ல இருந்தே படிக்கிறேன் அப்படின்னாலும் பிளான் PDF follow பண்ணி படிங்க. சரியா, ஓகே, சாரி ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா, ஸோ என்னைக்குள்ள ஜாயின் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு டவுட் இருக்கும், என்னையிலேருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற டவுட் இருக்கு அப்படின்னா ஸோ அந்த டீட்டெயில்ஸை நோட் பண்ணிக்கோங்க. சரியா? மே 8 பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது? மே 8ஆம் தேதி பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதே போல மே 10ஆம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Athiyaman academy plus app இதுவரை இன்ஸ்டால் பண்ணல அப்படின்னா Athiyaman academy plus app install பண்ணிக்கோங்க. டெஸ்ட் மட்டும் எனக்கு போதும் சார் அப்படின்னா டெஸ்ட் மட்டும் 699ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? 25 டார்கெட் பிளான் PDF கீழே கொடுத்துருக்கோம் இல்லையா? அந்த பிளான் PDFல இருக்கக்கூடிய தேர்வுகள் 699ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். எனக்கு முடிஞ்ச வரையும் வீடியோ கிளாஸஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் இருக்க போது, டெஸ்ட் ஜாயின் பண்ணா 180 டேஸ் இருக்கும். சரியா? இது 6 மந்த் வேலிடிட்டில உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இது 1 இயர் வேலிடிட்டில இருக்கும் வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட். சரியா? முடிஞ்ச வரையும் வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் அப்படின்னா நிறைய நாள் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும், அது ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ மே 8ஆம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க, மே 8. அதே போல லாஸ்ட் டேட் வந்து மே 10. நான் முன்னாடியே என்னென்ன இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டேன். சரியா? வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா மென்ஷன் பண்ணுங்க. என்னென்ன கவர் பண்ணுவோம், எவ்வளவு புக்ஸ் கவர் பண்ணுவோம், என்னென்ன இருக்கும், அதே போல new book, old book, test, video classes, இது எல்லாமே நம்ம உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டோம். சரியா? ஓகே. ஸோ புக்ஸும் அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றியுடன் அதிகமான குழுமம் கற்றலை தவம் ஆற்ற வரும். நன்றி, வணக்கம்.